வரதராஜ பெருமாள் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ரகசிய சந்திப்புகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்தித்த கைகளோடு தமிழரசு கட்சியின் செயல் தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடியதின் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது ஒரு நட்பு ரீதியான அரச சந்திப்பா அல்லது அரசியல் ரீதியான சந்திப்பா? அப்படி அரசியல் ரீதியான சந்திப்பாக இருந்தால் அங்கு பேசப்பட்ட விடயங்கள் என்ன? இதை குறித்து வரதராஜ பெருமாள் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் என்ன? இவைகள் இன்றைய பெரும் கேள்விகளாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை இந்த காணொலியில் பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடையும். அதுபோல உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலும் எங்களுடைய வலையொலியை மையப்படுத்திய செய்திகளை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நீங்கள் எங்களை அறிமுகப்படுத்தினால் எங்களுடைய வளர்ச்சிக்கு அது களம் அமைக்கும். வரதராஜ பெருமாள் அவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதல்வராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலகட்டங்களில் ஏற்பட்ட சில நெருக்கடிகளின் காரணமாக அவர் இலங்கையிலிருந்து தப்பித்து இந்தியாவிற்கு சென்றார். இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்து தன்னுடைய வாழ்வியலை கழித்து கொண்டிருந்தார். அவ்வப்போது இலங்கைக்கு விஜயம் செய்வதும் அவர் வருகின்றதும் தெரியாது போகின்றதும் தெரியாது என்கின்ற நிலைப்பாட்டில் அவருடைய பயணங்கள் இருந்தன. இந்த சூழலில் தற்பொழுது அவருடைய வருகை ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. ஊடகங்கள் அதை ஒரு முதன்மையான களத்தில் எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் முன்வந்தன. வரதராஜ பெருமாள் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்ற கேள்விகள் எடுத்து வைக்கப்பட்டது. அதனை சார்ந்த கருத்துகளும் வலுவடைந்து கொண்டு இருந்தன. தற்பொழுது வரதராஜ பெருமாள் அவர்கள் ரகசிய சந்திப்புகளை மேற்கொண்டு இருக்கிறார் என்கின்ற செய்தியும் அதன் அடிப்படையில் முக்கிய தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய தலைவர்களோடு சந்தித்து பேசியிருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்தும் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. இங்கு இரண்டு மூன்று பிரதான விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒன்று, செப்டம்பர் மாதத்தில் ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய அறுபதாவது அமர்வு. இந்த அமர்வில் இலங்கைக்கு எதிரான ஒரு பெரிய அழுத்தம் உருவாகும் என்கின்ற கருத்துகள் பரவலாக பேசப்படுகின்றன. அந்த கருத்துக்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இலங்கை ஒரு பாரிய சிக்கலில் சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்தியா பதிமூன்றாவது சட்ட திருத்தம் அல்லது சமஷ்டி முறைமையில் தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருவதற்கான ஒரு நிகழ்வை எடுக்கும் என்று குறிப்பிடுகின்றார். காரணம், இந்தியாவை மையப்படுத்திய ஒரு நகர்வை இலங்கை எடுத்தால்தான் இந்த தீர்மானத்தின் அழுத்தத்தில் இருந்து இலங்கை தப்பித்து செல்வதற்கான ஒரு களம் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த சூழலை இந்தியா பயன்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்ற அடிப்படையில் இந்தியா சமஷ்டி முறைமையில் தமிழர்களுக்கான தீர்வை கொடுக்க வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை உள்ளடக்கியதாக அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்ற செய்திகள் வருகின்றன. வரதராஜ பெருமாள் அவர்களுடைய இலங்கை விஜயம், இலங்கை விஜயத்தில் அவள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயம், அதுபோல தமிழரசு கட்சியின் செயல் தலைவரை சந்தித்திருக்கக்கூடிய விடயங்கள், இவைகள் ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கின்றன. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் வரதராஜ பெருமாள் அவர்களும் ஒரே அணியில், பத்மநாப அவர்களுடைய அந்த அணியிலே இருவருமே இணைந்து பயணித்தவர்கள். அதன் பின்பு இருவரும் இருவேறு திசைகளை நோக்கி பயணித்தார்கள் என்கின்ற செய்திகள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் தற்பொழுது இருவரும் சந்தித்து பேசி இருக்கக்கூடிய களங்கள் அரசியலை மையப்படுத்திய களமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக இந்தியா எடுத்து வைக்கக்கூடிய நகர்வுகளை முன்மொழியக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கின்றார். எனவே இந்தியா எடுத்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான களத்திற்காக வரதராஜ பெருமாள் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்றாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் வரதர் இப்பொழுது சந்தித்திருக்கக்கூடிய இன்னொரு நபர் தமிழரசு கட்சியின் செயல் தலைவர். இந்த தமிழரசு கட்சியின் செயல் தலைவரை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயங்களும் வருகின்றன. வரதரிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது, நீங்கள் இப்பொழுது ஒரு ரகசிய சந்திப்புகளை நீங்கள் மேற்கொண்டு இருக்கின்றீர்களே, இந்த சந்திப்புகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு ரகசிய செயல்பாடுகள் இருக்கிறதா அல்லது அரசியல் அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அதற்கு அவர் பதில் கொடுக்கின்றார். அவர் என்ன பதிலை கொடுக்கின்றார் என்றால், தற்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது, அரசியலின் மேல் எனக்கு அவ்வளவு பற்று கிடையாது, அல்லது அரசியல் சார்ந்த களத்திற்குள் செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எனக்கு இல்லை. ஆனால் நான் சந்தித்த நபர்கள் அனைவருமே நட்பின் ரீதியாக அல்லது ஒரு உறவின் ரீதியாகத்தான் நாங்கள் சந்தித்தோம். எந்த விடயத்திலும் நாங்கள் அரசியலை குறித்து பேசவில்லை என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதன் பின்பு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் வேறொரு கோணத்தில் இருக்கின்றது. தமிழர்களை பொறுத்த மட்டில் தமிழர்களுக்கான உரிமைகள் இல்லை. சிறுபான்மையினர் என்கின்ற அடிப்படையில் தமிழர்கள் இப்பொழுது பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டு இருக்கின்றது. அதிலிருந்து தமிழர்களுக்கு சமஷ்டி முறைமையில் தீர்வு கிடைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு என்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். பொதுவாக தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் அவர்களிடம் ஒரு எண்ணம் இருக்கிறது, அவர்களிடம் ஒரு தேடல் இருக்கின்றது. அவர்கள் மனதிற்குள் நமக்கு தனிநாடு கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. தனிநாடு கிடைக்கும் என்கின்ற சூழல் ஏற்பட்டால் யாருக்குத்தான் கசக்கும்? அதை நான் கூட வரவேற்க தயாராகத்தான் இருக்கின்றேன். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ்நாடு கிடைப்பதற்கான, தனிநாடு கிடைப்பதற்கான களம் இருக்கிறதா என்றால் இல்லை. அப்படி என்றால் கிடைக்காத தனிநாடை மையப்படுத்தி நாம் இப்பொழுது போராடி கொண்டிருக்க இருப்பதை விட நமக்கான உரிமைகளை பெற்று எடுத்துவிட்டு அதன் பின்பு தனிநாடுக்கான களங்களை நோக்கி நாம் முன்னேறுவது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற அடிப்படையில் தான் என்னுடைய கருத்துகள் இருக்கின்றது. அதனை மையப்படுத்திய நிகழ்வுகளுக்கு நான் என்னுடைய ஆதரவை கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். குறிப்பாக நான் அரசியல் களத்தில் பல காலங்கள் இருந்தவன். இந்த அரசியல் களம் எப்படி நகரும் என்கின்ற விடயம் எனக்கு தெரியும். எனவே அந்த விடயத்தை மையப்படுத்தி சில ஆலோசனைகளை வழங்குவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். இதை தவிர வேறெந்த பிரதான களங்களும் இங்கு இல்லை. ஆனால் நான் சந்தித்தவர்கள் அனைவரிடமுமே அரசியல் சார்ந்த விடயங்களை குறித்து பேசவில்லை, ஒரு நட்பு ரீதியான கருத்துக்களை தான் பேசினேன் என்று எடுத்து வைத்திருக்கின்றார். வரதர் அவர்களுடைய இந்த விஜயம் ஏதாவது ஒரு திட்டமிடுதலுடைய வெளிப்பாடா? எதற்காக பலரை சந்தித்து அவர் பேசக்கூடிய நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்? சமஷ்டி முறைமையில் தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு இந்தியா தயாராகி கொண்டு இருக்கிறதா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.